கல்லூரிகளில் தமிழ் பாட வகுப்புகளை குறைத்தது குறித்து பதிலளிக்க புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. கல்லூரிகளில் தமிழ் பாட வகுப்புகளை குறைத்தது குறித்து பதிலளிக்க புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. முதலில் இந்த வழக்கின் பின்னணி என்ன, உத்தரவு குறித்தும் முழுமையா பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதனுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சுவாமிநாதன் என்பவர் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் வந்து புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் காரணமாக பிஏ, பிஎஸ்சி, பிகாம் போன்ற பட்டப்படிப்புகளில் நான்கு செமஸ்டர்கள் பயிற்றுவிக்கப்பட்ட தமிழ் பாடம் தற்போது இரண்டாவது மற்றும் நான்காவது செமஸ்டர்களில் மட்டும் கற்றுக் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் வந்து தமிழ் மொழி பயிற்றுவிக்கும் நேரமும் வாரத்திற்கு நான்கு மணி நேரமாக குறை குறைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்பை நான்கு ஆண்டுகளாக அதிகரித்துள்ளதாகவும் அந்த மனுவில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல வந்து நான்கு செமஸ்டர் மொழி பாடங்கள் நடத்தப்படும் நிலையில் புதுச்சேரியில் இரு செமஸ்டர்கள் மட்டும் தமிழ் மொழி பாடம் நடத்தப்படுவது மாணவர்களுடைய அடிப்படை உரிமையை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் கல்வியாண்டை சேர்ந்த மாணவர்களுக்கு பழைய நடைமுறையையே பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை வந்து விசாரித்த நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா மற்றும் கலைமதி அடங்கிய அமர்வானது இந்த வழக்குக்கு வந்து புதுச்சேரி அரசு மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் ஆகியோர் வந்து பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு வார காலத்திற்குள் இந்த உத்த பதிலை வந்து நீதிமன்றத்தில் அளிக்க வேண்டும் என்ற உத்தரவை இட்டு இந்த வழக்கை வந்து இரண்டு வார காலத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்குட்டி.